அரசியல் எப்படி சார் பாக்கிறீங்க அடுத்த கட்ட மாநாடு வச்சிருக்காரு இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் அறிக்கைகள் ரொம்ப கடுமையாக விடுறாரு ஒரு திரைத்துறையில் இருந்து போனவரே உங்களோட பார்வை எப்படி சார் இருக்கு இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்னு நான் பாக்குறேங்க இப்போ ரஜினி சார் வரும்போது நமக்கு எப்படி இருந்ததுன்னா ரஜினி சார் வந்து என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு ஒன்னு இருந்தது கமல் சார் வரும்போதும் அப்படி இருந்தது இப்போ மிஸ்டர் விஜய் வரும்போது அது பட்ட அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தால் கூட அவருடைய எழுச்சி வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கு அது ஃபஸ்ட்டு மேடையே நமக்கு மேடைன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதப்படுத்திட்டார் அவர் அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது அகே நம்ம என்ன பார்ப்போம்னா இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது அரசியலில் அப்புறம் அவர் திமுகவை எதிர்க்கிறது தான் சரியான விஷயம் அரசியல்னால் இன்றைக்கி யார் ஆட்சியில் இருக்காங்களோ எம்ஜிஆரும் அதை தான் பண்ணியிருப்பார் யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க அதனால் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திமுக மேலே விருப்பு விருப்பின்றதை மீறி ஆளுங்கட்சியை எதிர்த்தால் தான் அவங்க ஒரு ஹீரோவாகவே மாற முடியும் அதுக்கு மாற்றம் தானே அவங்க வரணும் அதனால் அது சரியாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் முடியாத ஒரு சக்தியாக ஒரு எடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா தவிர்க்க முடியாத சக்தியா ஆரம்பிச்சிருக்கும் அந்த கழகம் அவரோட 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 எப்படி ஏன்னா நிறைய வந்து நீங்களும் ஒரு தெரிவிங்க நடிகர் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு அரசியல்ல பயங்கர ஈடுபாடு இருக்கு அந்த அரசியல் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல தான் இருக்கும் நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க ஆனா நான் இன்னைக்கா ஒரு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பேன் தவிர அன்னைக்கு நீங்க அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்களே தவிர யாரையும் சார்ந்து இருக்காது என்னுடைய அரசியல் இல்ல ரொம்ப அவர் வேற நம்ம கொஞ்சம் கேப் போடுவாங்க என்ன மட்டும் என்னுடைய எல்லா படத்திலயும் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும் புதிய பாதையில இருந்து தொடங்கி எல்லா படத்திலேயும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யணும் படத்துல அதுவும் வறுமையில இருக்கிறவங்களுடைய ஆஹ் ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய குரலுக்காக தான் நான் வந்து நிறைய குரல் குடுத்துருப்பேன் மறைந்த காளிமுத்துன்னு ஒரு மினிஸ்டர் அவர் கூட சொன்னாரு மக்கள் தலைகிறம் எம்ஜிஆரும் உங்க படமும் வேற வேற இல்ல அவருடைய பாணி வேற உங்களுடைய பாணி வேற கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மையில இருக்கிற ஒரு மனிதனை பத்தின கதையாதான் இருக்கும் தான் இருக்கும் அப்படின்ட்டு அதனால எனக்கும் அரசியல் விருப்பம் இருக்கு ஆனா இப்ப இல்ல சமீபத்தில் பெண் பாதுகாப்பு குறித்து விஜயம் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் சொல்லி சொல்லியிருக்காரு உங்களோட அது அவருடைய கருத்து எனக்கு வந்து நல்ல பாதுகாப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குங்க பெண்கள் வந்து இந்தியாவோட பாதுகாப்பு தேவைப்படாத அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லா இருக்காங்க நான் நினைக்கிறேன் பெண்களை வந்து நம்மளா எப்பவுமே பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி நம்ம அவங்கள வீக்காக்குறமோன்னு தோணுது பெண்கள் வந்து அவ்வளோ வீக்கானவங்க கிடையாது மென் ஆர் வீக்கர் செக்ஸ்னு ஒரு ஒரு செய்தி ஒன்று இருக்குது மென் தான் அந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருப்பான் அவன் ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க நான் பார்த்த என்னுடைய தாயோ என்னுடைய மகளோ எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அதனால் அவங்களுக்கு பாதுகாப்புலாம் தேவையில்லை அவங்கள அவங்களே பாதுகாத்துக்குவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை துறையில் பெண்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு கருத்து பொதுவாகவே இருக்குது அதான் அது அதெல்லாமே எனக்கு தெரியல ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்புறம் அது மாறிடும்